ॐ नमो नारायणाय।
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. இந்த வீடியோவில் கீழ திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் ஸ்டேட்டஸ், ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதை எவ்வளோ டோக்கன் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஸ்டேட்டஸ், அப்புறம் திருமலையில் உள்ள சிஆர்ஓ அகாமடேஷன் நேரடியாக போய் ரூம் எடுக்கிறதுக்கான ஸ்டேட்டஸ், அது தவிர திருப்பதியில் கூட்டம் இல்லாமல் இருக்குங்க அதை பற்றின சில தகவல்கள், டிடிடி வெளியிட்ட சில தகவல்கள், அதை பற்றின வீடியோ, அதை பற்றின தகவல்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல கீழ திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன், இது வந்து திருப்பதியில் மூணு இடத்துல கொடுக்குறாங்க. விஷ்ணு நிவாசம், ஸ்ரீனிவாசம், பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த மூன்று இடத்துலையுமே கொடுக்குறாங்க. இரவு ரெண்டு மணி கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இன்றைக்கே தரிசனம் பார்க்குற மாதிரி ஒரு பத்தாயிரம் டிக்கெட்டும், நாளை காலையில் தரிசனம் பார்க்குற மாதிரி ஒரு ஐயாயிரம் டிக்கெட்டில் ஏழாயிரம் டிக்கெட் வரைக்கும் கொடுப்பாங்க. அது தினசரி நாலரை மணிக்கு ஸ்டேட்டஸ் போட்டுட்ருக்காங்க. அந்த மாதிரி இப்போ நாலரை மணிக்கு எடுத்து பார்க்கும்பொழுது இன்றைக்குள்ள ஸ்லாட்டெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆறாம் தேதி ஸ்லாட்டெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஏழாம் தேதி அன்றைக்கி காலையில், அதாவது நாளை காலையில் மூவாயிரத்தி நானூற்றி எண்பது டிக்கெட்டு கிட்டத்தட்ட பாக்கி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நாளைக்கு ஆக்சுவலாக வந்து ஆழ்வார் திருமஞ்சனம் அப்படிங்கிற கோயிலை சுத்தப்படுத்தும் பணி காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பிக்குதுங்க. ஆறு மணிலேருந்து மத்தியானம் வரைக்கும் எந்த தரிசனமுமே கிடையாது. விஐபி பிரேக் தரிசனம் கூட நிப்பாட்டி வச்சுருக்காங்க. லாஸ்ட்டு ரெண்டு டூ டைம்ஸாக ஆழ்வார் திருமஞ்சனம் நடக்கும்பொழுது காலையில் டோக்கனே கொடுக்கல, இஷ்யூ பண்ணவே இல்லை. அதனால தான் அந்த ரெண்டு ரெண்டு நாளுக்கு முன்னாடி வீடியோ போடும்போது கூட ஏழாம் தேதி காலையில் தரிசனம் பார்க்குற மாதிரி டோக்கன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் இப்போ வந்து திருமலையில் சுத்தமாக கூட்டமே இல்லைங்க. அதனால் மூவாயிரத்தி நானூற்றி எண்பது டிக்கெட் இப்போ அலோவ் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. இது வந்து நாளை காலையில் மூணு மணி ஸ்லாட்டில் மட்டும் கொடுத்துருக்காங்க. மற்ற ஸ்லாட்டில் நாலு மணி அஞ்சு மணி ஸ்லாட்லாம் கொடுக்கல. மூணு மணி ஸ்லாட்டில் மட்டும் மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தொம்போது டிக்கெட் அலோவ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தரிசனம் பார்க்குற மாதிரி ஏழு எட்டு ஒம்பது அப்படின்னு சொல்லி மூணு ஸ்லாட் இருக்குங்க. அந்த மூணு ஸ்லாட்டுமே ரெண்டாயிரத்தி எண்ணூறு டிக்கெட் அவைலபிள் இருக்குது. நாலு முப்பத்தஞ்சு அவங்க ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ பார்க்கும்பொழுது இன்றைக்கே தரிசனம் பார்க்குற மாதிரி ரெண்டாயிரத்தி எண்ணூறு டிக்கெட் அவைலபிள் இருக்குங்க. நாளை காலையில் தரிசனம் பார்க்குறதுக்கு மூவாயிரத்தி நானூற்றி எண்பது டிக்கெட் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி நாலரை மணிக்கு மேலே இன்றைக்கே தரிசனம் பார்க்குற மாதிரி டிக்கெட்டுக்கு பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. நாலு மணிக்கு உள்ளாரே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உள்ள தரிசன டிக்கெட்டெல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் டிக்கெட் தான் போயிட்டுருக்கோம். பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தரிசன டிக்கெட்டு ரெண்டாயிரத்தி எண்ணூறு டிக்கெட் அவைலபிள் இருக்குது. இது நாலு முப்பத்தஞ்சு அவங்க கொடுத்த ஸ்டேட்டஸ். இது எதனால் பேலன்ஸ் இருக்குன்னா திருமலையில் வந்து சுத்தமாக கூட்டமே இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் ஆச்சு. ஒரு வாரமாக திருமலையில் சாதாரணமாக தான் இருக்குது கூட்டம். டேரெக்டாக தரிசனம் பார்க்க போகிறவங்களே ஆறு மணி நேரத்தில் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கும் சுச்சுவேஷன் இருந்துகிட்டு இருக்குங்க. ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் உள்ள ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் மூவாயிரம் டோக்கன் கொடுக்குறாங்க. மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து இரவு ஒம்பது மணிக்கு ஸ்லாட் போட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் மூவாயிரம் டிக்கெட்டு, அதுவும் இன்றைக்கே தரிசனம் பார்க்குற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. திருமலையில் உள்ள அக்காமடேஷன் ஸ்டேட்டஸுங்க. திருமலையில் நேரடியாக ரூம் எடுக்கிறதுக்கான ஸ்டேட்டஸ் இது. இது நாலு முப்பத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. இங்கே உள்ள கவுண்டர் பார்த்தீங்கன்னா காலைல அஞ்சு மணி தான் திறப்பாங்க. காலைல அஞ்சு மணிலேருந்து இரவு எட்டு மணிக்கு இந்த கவுண்டர் திறந்துருக்கும். இங்கே நேரடியாக வந்து Aadhaar card xerox with phone number கொடுத்து பதிவு பண்ணி வச்சோம்னா அது மேக்ஸிமம் ஒரு ஒரு மணி நேரத்தில் ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த ஒரு மணி நேரம் ரூம்ங்கிறது காலையில் நீங்கள் ஏழு மணிக்குள்ள வந்து பதிவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் லேட் பண்ண லேட் பண்ண ஆட்டோமேட்டிக்காக அதுவும் லேட் ஆகுங்க.
நிறைய பேர் வர ஆரம்பிச்சிடுவாங்க. காலைல ஏழு மணிக்கு மேலே ஏகப்பட்ட பக்தர்கள் மேலே ஏறி வர ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அது கவுண்டர் கூட்டமாகிடும். அப்போ உங்களுக்கு வெயிட்டிங் டைமும் அதிகமாகிடும். ஏழு மணிக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா கன்ஃபார்மாக ஒரு மணி நேரத்தில் ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. தினசரி காலைல அஞ்சு மணிக்கு இந்த கவுண்டர் ஓப்பன் பண்ணும்பொழுது தொள்ளாயிரம் ரூம் ஆயிரம் ரூம் டெய்லி அவைலபிள் இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி தொண்ணூத்தோரு ரூம் அவைலபிள் இருக்குங்க. இது முதல்ல வர எண்ணூற்றி தொண்ணூத்தோரு பக்தர்களுக்கு உடனடியாக ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் திருமலையில் தான் ரூம் எடுக்கணும், நேரடியாக வந்து தான் எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் விடிய காலைல வாங்க, கன்ஃபார்மாக உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் ஐம்பது ரூபா நூறுரூவா ரூம் தாங்க அவைலபிள் இருக்குது. ஆயிரம் ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு ரூமில் எதுவுமே அவைலபிள் இல்லை. திருமலையில் வந்து ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க, திருப்ப சுத்தமாக கூட்டமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு நாளாக அப்படி தாங்க இருக்குது. முப்பதாம் தேதியிலேருந்து கூட்டமே இல்லை, தொடர்ச்சியாக அந்த மாதிரி தான் இருக்குது. அதில் இப்போ ரெண்டு நாள் ஸ்டேட்டஸ் நம்ம பார்க்கலாம். அதில் மூணாம் தேதி ஸ்டேட்டஸ் பாருங்கள். மூணாம் தேதி அன்றைக்கி மொத்தம் தரிசனம் பார்த்தவங்களே ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றம்பது பேர் தான். மிக மிக குறைவுங்க அது. மூணாம் தேதி fifty six thousand five fifty தான் மொத்தமே பக்தர்கள் சாமி தரிசனம் பார்த்துருக்காங்க. வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட் போட்டுருக்காங்க பாருங்கள், ப்ரெசன்ட் டைரக்ட் லைன். வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் யாருமே கிடையாது, டேரெக்டாக தரிசனம் பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணிட்டு இருக்காங்க. காலையில் ஏழரை மணிக்கு மேலே தரிசனம் பார்க்கறதுக்கு வந்தால் எட்டு மணி நேரத்தில் சாமி தரிசனம் பார்க்கலாம் அப்படிங்கிறது இதில் கொடுத்துருக்காங்க. இவங்க கொடுத்துருக்க எட்டு மணி நேரம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமான டைம் தாங்க அது. அந்த அளவுக்குலாம் கொடுக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் டைம்லாம் இதில் கொடுக்குறாங்க. சாதாரணமாக தரிசனம் பார்க்கறதுக்கு அதிகபட்சமாக வந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தாங்க அப்போதைக்கு ஆகிட்டு இருக்கு. அதுமாதிரி அடுத்தது நாலாம் தேதி ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நாலாம் தேதி எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ரெண்டாயிரம் பேர் சாமி தரிசனம் பார்த்துருக்காங்க. அதுலேயும் பாருங்கள், waiting compartment present direct line. நாலாம் தேதிங்கிறது முந்தா நாள் முந்தா நாள் பாருங்கள், அதுவும் டேரக்ட் லைன் தான். வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் யாருமே இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், approximate darshan time for Sarva darshanam without S S D token. காலைல ஏழரை மணிக்கு ஆஃப்டர் செவன் தேர்ட்டிக்கு மேலே வந்தால் சிக்ஸ் ஹவர்ஸில் சாமி தரிசனம் பார்க்கலாம்னு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி தாங்க இருக்குது. மூணாந்தேதி நாலாந்தேதி இப்படி தான் இருக்குது. நேற்று அஞ்சாந்தேதி இதே மாதிரி தான் சூழ்நிலை இருந்தது. எட்டு மணி நேரம் தான் மேக்ஸிமம் டைம். டிக்கெட் இல்லாமல் போனால் அதிகபட்சமாக எட்டு மணி நேரத்தில் சாமி தரிசனம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சூழ்நிலை இருக்குங்க. இந்த மாதிரி இருக்கிறது தொடர்ச்சியாக ஒரு பத்து நாள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வமான விஷயம். இது வந்து வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னாடி வர்ற அமைதி மாதிரி இருக்குது. இது சாதாரணமாக புயலுக்கு முன்னாடி அமைதின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி வைகுண்ட ஏகாதசி கூட்டத்துக்கு முன்னாடி இது வந்து அமைதியாக இருக்குது போல இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக முப்பதாம் தேதியிலேருந்து இன்றைக்கி அஞ்சாம் தேதி வரைக்குமே ரொம்ப ரொம்ப சாதாரண கூட்டமாக தான் இருக்குது. ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் பேர் சாமி தரிசனம் பார்த்தாலும் வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் ஆளுங்க இல்லாமல் வித்த வித்தவுட் டிக்கெட், எந்த டிக்கெட்டுமே இல்லாமல் போனால் கூட ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரத்தில் சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி சூழ்நிலை திருமலையில் இப்போதைக்கு இருந்துகிட்டு இருக்குங்க. வாய்ப்பு இருக்கவங்க யூஸ் பண்ணிங்க. வீக்லி டேஸில் அது மாதிரி திங்கள் செவ்வாயெல்லாம் போனோம்னா கண்டிப்பாக கூட்டம் குறைவாக தான் இருக்கும். உங்களுக்கு இது மாதிரி லீவு நாளில் இது மாதிரி ஒர்க்கிங் டேஸ்லேயே எனக்கு போகிறது வாய்ப்பு இருந்தால் நான் போயிடுவேன்னு நினச்சிங்கன்னா இந்த இந்த மாதிரி நேரத்தில் போயிட்டு வாங்க. ஓரளவு சுலபமாக சாமி தரிசனம் பார்த்துட்டு வரலாம். திருமலையில் டிடிடி சேர்மன் எல்லா இடத்துக்கும் விசிட் பண்ணியிருக்காரு. விசிட்னா நாங்கள் வைகுண்ட ஏகாதசி புக்கிங் பண்ணுற கவுண்டர்ஸ் திருமலையில் உள்ள இடங்கள்லாம் விசிட் பண்ணியிருக்காரு. திருப்பதியில் உள்ள இடங்கள்லாம் பார்த்துருக்காரு. அவர் வந்து ப்ரெஸ் ரிலீஸில் என்ன சொல்லியிருக்காருன்னா, குறிப்பிட்ட டயத்துக்கு இந்த பக்தர்கள் வருமாறு ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறோம். ஏன்னா அந்த டயத்தை தாண்டி வந்தாங்கன்னா, இல்லை டயத்துக்கு முன்னாடி வந்தாங்கன்னா எங்களுக்கு வந்து அலோவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிரமம். அதுமாதிரி கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
வர்ற பக்தர்கள்லாம் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க. குறிப்பிட்ட டயத்துக்கு மட்டும் வந்தால் போதும், தேவையில்லாமல் வந்து மற்ற நேரத்தில் முன்னாடியே வந்து நிற்காதீங்க. தயவு செஞ்சு கரெக்ட் டயத்துக்கு வந்தீங்கன்னா ஓரளவு சுலபமாக சாமி தரிசனம் பார்க்க முடியும்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க. இன்றைக்கி தேதி ஆறாம் தேதி, இன்னொரு மூணு நாளில் வைகுண்ட ஏகாதசிக்கான டிக்கெட் புக்கிங் கீழே கொடுக்க ஆரம்பிக்க போகிறாங்க. ஒன்பதாம் தேதி காலையில் அஞ்சு மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுக்க போகிறாங்க. அதனால் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா திருமலை போய் தரிசனம் பண்ணிவிடுவாங்க. அப்படி இல்லைன்னா வைகுண்ட ஏகாதசி புக்கிங் ஒன்பதாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் போய் டிக்கெட்டை வாங்கிட்டு நேரடியாக போய் தரிசனம் பார்க்கல வாய்ப்பு இருக்குங்க. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிங்க. மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு திருமலா திருப்பதி அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.